Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Murugan மாநாட்டில் பெரியார், அண்ணா காட்சிகளை தவிர்த்திருக்க வேண்டுமென அ.ம.மு.க பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் அரியனூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திராவிட தலைவர்கள் பற்றி தரக்குறைவாக பேசுவதும் எதிரான கருத்துக்களை கூறுவதும் கடுமையான கண்டனத்திற்குரியது என்றார்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா மற்றும் திராவிடத்தை பற்றி அவர்கள் அந்த டாக்குமெண்ட்ரி காமிக்கிறப்ப அந்த வார்த்தைகள் அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். படக்காட்சியை காண்பித்தது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது. இந்த பெரியார் அவர்களுக்கும் அவங்களுக்கும் கொள்கைக்கு நேர் எதிர்மாறு இருக்கிறதுனால பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை சொல்வார்கள். அதே நேரத்தில் திராவிட கட்சிகள் வந்து அவங்க கூட்டணியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் எங்கள் தலைவர்களை பற்றி தரக்குறைவாக பேசும் பொழுதோ இல்லை அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் பொழுதோ அதை கடுமையாக நாங்கள் எதிர்த்து வருகிறோம்.
எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் பேசியிருக்காங்க. இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு எலெக்ஷன் அப்போ ஒரு சீட்டு கேட்கணும் அப்படின்னா நீங்க இப்ப உங்களுடைய பேச்சுவார்த்தை யாரோட?
பொறுத்திருந்து பாருங்களேன், நாங்கள் என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகிக்கிற ஒரு கட்சி, ஏன் அவசரப்படுறீங்க? இந்த தேர்தலுக்கு ஏழு இல்லைங்க ஏழு எட்டு மாதங்கள் இருக்கு.
சார், இல்ல, சீட்டு ஒதுக்குற இடத்துல.
அந்த நேரத்தில் பார்த்துக்கோங்க. ஒரு அணியில வந்து இணைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஒன்று சேர்ங்கிறது வந்து ஒரு சிலரோட சுயநலம் காரணமாக அது நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன். யாரு கூட்டணி தலைவராக இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்கம் வகிக்கிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.